தங்கவயலின் இன்றைய செய்தி. சிரிக்கத் தெரிந்த மனிதன் தான் உலகத்தின் மனித தன்மைகளை உணர்ந்தவன். தமிழ் சங்க நிறுவனர் சூகா அவர்களுக்கு பிறந்த நாள் மடல். அஞ்சுகத்தாயின் ஒரே மகன், ஆகையால் நீ ஒன்றானவன். கருப்பென்றும் சிவப்பென்றும் இரண்டானவன். பிறந்த நாளால் மூன்றானவன். தியாகராயர், பெரியார், அண்ணா, கலைஞர் என்ற வரலாற்று வரிசையால் நான்கானவன். எமக்கு இனிப்பு, இந்திக்கு கசப்பு, ஏழைக்கு உப்பு, வாதத்தில் உரைப்பு, வயிற்றில் கரைத்ததால் எதிரிக்கு புளிப்பு, பித்தம் நீங்கும் துவர்ப்பு, அறுவகை சுவைகளால் ஆறானவன். வாரமெல்லாம் செய்தியானதால் ஏழானவன். திசையெல்லாம் இசைப்பட வாழ்ந்ததால் எட்டானவன். கிரகங்களெல்லாம் சுற்றி வந்த சூரியன் என்பதால் நீ நவமானவன். அள்ளி கொடுத்த முரசொலி விருதால் லட்சமானவன். எழுத்தாளருக்கு கொட்டி கொடுத்ததால் கோடியானவன். உன்னை எண்ணங்களாலும் சிந்திக்கலாம், எண்களாலும் சிந்திக்கலாம். பழம்பெரும் மூத்த பத்திரிகையாளரான ஐயா திரு கலையரசன் அவர்களின் எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பிறந்த நாளை தங்கவயலில் உள்ள அனைத்து கட்சி தலைவர்களும் மற்றும் அனைத்து சங்கத்தை சேர்ந்தவர்களும் மனதார வாழ்த்துக்களை தெரிவித்தனர். தங்கவயலின் தலைமகனே, உன்னை வாழ்த்த வயதில்லை, ஆகையால் வணங்குகின்றோம்.
அன்பார்ந்த பெரியவர்களே, தமிழ் சங்கத்தினுடைய முக்கியஸ்தர்களே, உங்கள் அனைவருக்கும் இன்று காலை வணக்கம் தெரிவிக்கிறேன். இன்று நம்முடைய தங்கவயல் தமிழ் சங்கத்தினுடைய ஸ்தாபகரும் நிர்வாணருமான தலைவருமான அண்ணன் கலையரசன் அவர்களுக்கு எண்பத்தி ஒன்பதாவது ஆண்டு பிறந்த நாள் நிகழ்ச்சியானது நம் தமிழ் சங்கத்தின் சார்பாக இன்று நாம் கொண்டாடுகின்றோம். அவருடைய இந்த எண்பத்தி ஒன்பது வருடத்தில் அவர் செய்த சாதனைகளே எத்தனையோ வரலாறுகள், பல பல விதமான வரலாறுகளை படைத்திருக்கிறார். ஒன்று இரண்டல்ல, சொல்லுவதற்கும் அதற்கு நேரம் பத்தாது. அப்படி தமிழ்ச் சங்கத்தை உருவாக்கி அதிலே திருவள்ளுவரின் சிலையை நிரப்பி தமிழுக்காக போராடி தமிழ் பத்திரிகை எழுதி தமிழை அதிகமான அளவிலே வளர்த்தவர் அண்ணன் கலையரசன் அவர்கள். தங்கவயலிலே பேரும் புகழோடு அவர் இன்றைக்கு இருக்கின்றார். இன்று அவருடைய எண்பத்தி ஒன்பதாவது ஆண்டு பிறந்த நாளை நாம் தமிழ் சங்கத்தின் சார்பாகவும் எங்களுடைய எல்லோருடைய சார்பாகவும் இந்த ஷால்வை அணிவித்து கௌரவித்து அவரை கேக் கட் செய்யும்படி கேட்டுக்கொள்கின்றோம். அம்மா
அவங்க சேர்த்து போடு, சேர்த்து.
சரி பெருசு போடும் போடும் ரெண்டு பேரும். Happy Happy birthday, Kalaiarasan. Happy birthday to you.
ஏதோ யாரோ வந்தாங்க தமிழ் வளர்ந்தாங்க இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி இன்னைக்கு வந்து திருவள்ளுவர் நிறுவி நிறுவி ஒரு இந்த உலகமே வந்து பார்க்கின்ற அளவுக்கு வந்துட்டு தங்கவயலில் அவர் செய்திருக்கிற சாதனை வந்துட்டு நம்ம அவருக்கு வந்துட்டு இந்த புத்தகம் ஒன்று வெளியிடணும். அதெல்லாம் வந்து கலெக்ட் பண்ணி அடுத்த ஆண்டு தொண்ணூறு வருஷத்தில் இதை வெளியிடணும்னு கேட்டுக்கின்னு அவர் அவருடைய இந்த தமிழ் பயணம் இன்னும் தொடர்ந்து வரணும். அவர் கடவுள் நீண்ட ஆயுள் கொடுத்து மென்மேலும் எங்களை வந்துட்டு எங் எங்களோடு இருந்து அவர் இன்னும் தமிழை வளர்க்கின்ற ஒரு எங்களுக்கு ஒரு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று இந்த பிறந்த நாளில் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ಆತ್ಮೀಯ ತಮಿಳು ಸಂಘದ ಪದಾಧಿಕಾರಿಗಳೇ ಮತ್ತು ಇಂದು ವಿಶೇಷವಾಗಿ ಎಂಬತ್ತೊಂಬತ್ತನೇ ಹುಟ್ಟುಹಬ್ಬ ಆಚರಿಸಿಕೊಳ್ಳುತ್ತಿರುವ ಕಲೈಯರಸನ್ನವರೇ, ಕಲೈಯರಸನ್ನವರು ನೂರು ವರ್ಷ ಬಾಳಲಿ, ತೊಂಬತ್ತಲ್ಲ ನೂರು ವರ್ಷ ಬಾಳಲಿ. ಅವರು ಗಡಿನಾಡಲ್ಲಿ ಚಿನ್ನದ ಗಣಿ ಪ್ರದೇಶದಲ್ಲಿ ಎಲ್ಲ ಅವರು ಪ್ರಾರಂಭದಲ್ಲಿ ಇರೋ ಪ್ರತಿಯೊಂದು ಪತ್ರಿಕಾ ವರದಿ ಮೂಲಕ ಯಾವ ಭಾಷೆಗೆ ತೊಂದರೆ ಕೊಡದೆ ತಮಿಳು ಭಾಷೆಯನ್ನು ಬೆಳೆಸ್ತಾ ಇಲ್ಲಿಯ ಪ್ರತಿಯೊಬ್ಬರಿಗೂ ತಮಿಳು ಬಗ್ಗೆ ಜ್ಞಾನ ಕೊಟ್ಟವರು. ಇತ್ತೀಚಿನ ದಿನಗಳಲ್ಲಿ ಕನ್ನಡ ಕಡ್ಡಾಯ ಬಂದರೂ ಕೂಡ ಆ ಸಮಯದಲ್ಲಿ ಕೂಡ ಕನ್ನಡ ಕಲಿಬೇಕು ಅನ್ನೋದನ್ನು ಅವರು ಗುರಿ ಇತ್ತು. ಅದನ್ನು ಆ ಗುರಿ ಇಟ್ಕೊಂಡು ನಮ್ಮೊಂದಿಗೆ ಹಲವಾರು ಪ್ರೀತಿ ಮಾತುಗಳನ್ನು ಆಡ್ತಾಯಿದ್ರು. ಅವರಿಗೆ ಇನ್ನೂ ಹೋರಾಟದ ಕಿಚ್ಚು ಬಿಟ್ಟಿಲ್ಲ. ಇನ್ನೂ ಪತ್ರಿಕೆಗೆ ವರದಿ ಕೊಡಬೇಕು, ಅದರಲ್ಲಿ ಇನ್ನೂ ಹಲವಾರು ವಿಷಯಗಳನ್ನ ಸಮಸ್ಯೆಗಳನ್ನು ಜನಕ್ಕೆ ತೋರಿಸ್ಬೇಕು ಅನ್ನೋದೇ ಆಸೆ ಇದೆ. ಆ ದಿಕ್ಕಲ್ಲಿ ಮೊನ್ನೆ ಕೂಡ ಬೆಮೆಲ್ ವಿಚಾರನ ನನಗೆ ಕೇಳಿದರು. ಬೆಮೆಲ್ಲು ಹಾಳಾಗ್ತಾ ಇದೆ, ನಮ್ಮನ್ನು ಬಿಟ್ಟು ಹೋಗ್ತಾ ಇದೆ ಅನ್ನೋ ವಿಚಾರ ಬಂದಾಗ ಅದು ಕೂಡ ಮಾತಾಡಿ ಇತ್ತೀಚೆಗೆ ತಮಿಳು ಪತ್ರಿಕೆಗಳೆಲ್ಲ ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ, ಸುದ್ದಿ ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ. ಅವರಿಗೆ ನಿಜವಾದ ಕಾಳಜಿ ಇದೆ, ಕೆ ಜಿ ಎಫ್ ಪ್ರತಿಯೊಬ್ಬರ ಮೇಲೂ ಕಾಳಜಿ ಇದೆ. ಅಂಥವರಿಗೆ ಭಗವಂತ ಆಯುರಾರೋಗ್ಯ ಐಶ್ವರ್ಯ ಕೊಡಲಿ, ನೂರು ವರ್ಷ ಬಾಳಲಿ ಅಂತೇಳಿ ನಾನು ಕನ್ನಡ ತಾಯಿ ಭುವನೇಶ್ವರಿ ಬೇಡ್ಕೊಳ್ತಾ ಅವರಿಗೆ ಶುಭ ಹಾರೈಸ್ತಾ ಇದ್ದೀನಿ. ಧನ್ಯವಾದ.
அனைவருக்கும் காலை வணக்கம். இன்று நம்முடைய தங்கவயலின் வாழும் வரலாறும் தங்கவயல் தமிழ்ச்சங்கத்தின் நிறுவன தலைவரும் கர்நாடக தமிழர்களின் குரலுமாக ஒலிக்கின்ற ஐயா திரு சுகா அவர்களின் எண்பத்தி ஒன்பதாவது பிறந்த நாள். இந்த பிறந்த நாளை வந்து தங்கவயல் தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக நம்முடைய நாம் சிறப்பாக கொண்டாடி கொண்டுள்ளோம். ஐயா நீடூழி வாழ்ந்து தங்கவயலில் பல தலைவர்களையும் பல எழுத்தாளர்களையும் பல கவிஞர்களையும் உருவாக்கியவர்கள். அந்த வகையில் நாங்களும் அவர் நிழலில் இந்த அளவுக்கு பேசுகிறோம் என்றால் அவருடைய ஊக்குவிப்பு தான் காரணம். அவர் மென்மேலும் வாழ்ந்து தங்கவயலுக்கும் தங்கவயல் மக்களுக்கும் தமிழுக்கும் சேவை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ்ச் சங்க தலைவர், தமிழ்ச் சங்கம் தமிழ்ச் சங்கத்தின் சிங்கத்திற்கு இன்று பிறந்த நாள். மூன்றும் சேர்ந்து இன்றைக்கி பிறந்த நாள் கொண்டாடி இருக்கிறோம். அவர் வந்துட்டு தமிழ் வளர்க்குறதுலையே இருந்துட்டாக்கா நூறு ஆண்டுகள் அவர்கள் வாழ்ந்து தமிழுக்கும் மற்ற மொழிக்கும் சேவை செய்யணும்னு சொல்லிட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். என்னுடைய சார்பாக அன்னார் அவர்களுக்கு இன்னும் நூறு ஆண்டுகள் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வாழ்த்த வயதில்லை வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பல்லாண்டு நீடோடி வாழ்க நீ. கர்நாடக மாநில திராவிட முன்னேற்றக் கழக முன்னாள் துணை அமைப்பாளர் நீ, தங்கவயல் தமிழ்ச்சங்க நிறுவன தலைவரும் நீ, கவிஞரும் நீ, எழுத்தாளரும் நீ, ஆய்வாளரும் நீ, பத்திரிகையாளரும் நீ. உன்னில் நீ, தங்கவயல் மண்ணில் நீ. அதேபோல் இலக்கியவாதி நீ, மேடை பேச்சாளர் நீ, தமிழ் போராளி நீ, மாற்று மொழிக்கு இலக்கணம் நீ, பன்முக ஆற்றல் கொண்டவன் நீ, பண்பாளர் நேசக்கூடியவன் நீ, நேசத்திலையும் தந்தை பெரியாரையும் பேரறிஞர் அண்ணாவையும் முத்தமிழ் கலைஞரையும் மூச்சாய கொண்டவன் நீ, தமிழுக்காக தன் வாழ்க்கை அர்ப்பணித்தவன் நீ, தமிழ் இலக்கணத்தை கொண்டவன் நீ. உன் பெயர் என்னவோ தங்கவயல் கலையரசன் தான் அறிவாலயத்தில் கூவுகின்றது. அப்படிப்பட்ட கலையரசன் அவர்களை வாழ்த்துவதில் மட்டற்ற மகிழ்ச்சி. ஏனென்று சொன்னால், வாழும் கலைஞர் என்று வாழும் கலைஞர் என்று சொன்னார். வாழும் கலைஞர் அல்ல, வாழும் தங்கவேல் தந்தை என்று சொல்கின்ற இந்த தருணத்தில் தங்கவேல் தமிழர் தந்தையாக இருக்கின்ற உங்களை வயதிலும் சரி, உங்களுடைய வாழ்விலும் சரி, எங்களுக்கு என்றைக்குமே நீங்கள் பொக்கிஷமாக இருப்பீர் இருப்பீர் என்று சொல்லி உங்களை வாழ்த்துவதில் மட்டற்ற மகிழ்ச்சி. உங்களை வணங்கி விடைபெறுகின்றேன்.
அன்புக்குரிய பேராசிரியர், எங்களை எல்லாம் வழிநடத்தும் எங்கள் அன்பு தந்தை, அம்மா அப்பா இருவருக்கும், அம்மாவுக்கு அப்பாவுக்கு இன்னைக்கு வந்து அது முடிஞ்சு தொண்ணூறு அடி எடுத்து வைக்க போகிறாரு. இதனால் அவர் வாழ்க, பல்லாண்டு வாழ்க. இதே போல் நூறு வருஷம் அவர் முடிஞ்ச பின்னாடி நூற்றி ஓராவது வருஷம் அவருக்கு தமிழ் சங்கம் சார்பாக அவருக்கு எங்கே செலவு வைக்கணும்னு சொல்லி நாங்கள் யோசனை பண்ணுவோம். அவர் அவருக்கு அது வரைக்கும் அம்மா அப்பா ரெண்டு பேரும் நீரோடி கடவுள்கிட்ட நாங்கள் கேட்குறது என்னவென்றால், அவருக்கு எந்த நோய் நொடி இல்லாமல் நல்ல விதமாக வாழ்க வாழ்க பல்லாண்டு. எங்களை அழைத்து அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
ஒரு ஃபோட்டோ ஸ்னாப்.
ಹಿರಿಯರಿಗೆ ಗೌರವ ಕೊಡಬೇಕಂತ ನಮ್ಮದು ವಿನಂತಿ ಅಲ್ವಾ?
ஆ ஆ கௌரவ அண்ணா, ஆ அதை சொல்லுங்க.
அந்த வகையில் இன்றைக்கு அகவை எண்பத்தி ஒம்போதை கடந்து தொண்ணூறு அடி தொண்ணூறாவது ஆண்டை அடியெடுத்து வைக்கின்ற தங்கவேல் தமிழ் சங்கத்தினுடைய நிறுவன தலைவர், எங்களுக்கு பாசத்துக்குரிய அன்பு ஆசான், தலை சிறந்த தலைநகரமாக இருக்கின்ற தமிழர்களுடைய உணர்வாக வாழ்கின்ற தமிழர்களுடைய எண்ணங்கள் எல்லாம் நிறைந்திருக்கின்ற ஐயா சூக்கா அவர்களுடைய இந்த பிறந்த தினத்தை நம் தங்கவேல் தமிழ் சங்கத்தின் நிர்வாகிகள் சார்பாக இந்த நிகழ்வை நாம் நடக்கின்ற இந்த வகையில் அன்பரசு சாருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வேண்டுகோள்.
இளைஞர்கள் வாழ்வில் முன்னேற்றத்தை மட்டும் கனவு கண்டு அதற்கான வாய்ப்பு அமையாமல் தினந்தோறும் இயங்குபவர்கள் பல பேர் உண்டு. அப்படிப்பட்ட இளைய சமுதாயத்தினர் ஏதேனும் நாம் சாதித்து வாழ்வில் அங்கீகாரம் பெற மாட்டோமா என்ற இயக்கங்கள் போக்கும் வகையில் இனிதே துவங்கப்பட்டதுதான் ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ். புதியதொரு வியாபார யுக்தி பெற்று முழு நேர வெற்றி பெற்ற வியாபாரியாக வாழ்வில் வெற்றி நடை போட்டு உங்கள் வாழ்நாளில் நீங்கள் வெற்றியால் என்றும் ஜொலித்து அடுத்த தலைமுறைக்கு உதாரணமாகிட நல்லதோர் தொடக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் கட்டப்பட்டுள்ளது ஸ்ரீ சாய் வணிக வளாகம். தங்கவயலின் ஆங்கிலேயர்கள் விட்டு சென்ற கட்டிடக்கலை மீண்டும் உங்கள் கண் முன் காண நீங்கள் அதற்கு செல்ல வேண்டிய ஒரே இடம் பி எம் எல் ஸ்ரீநகரில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ் மட்டுமே. ஒரு முறை நீங்கள் விஜயம் செய்தால் மட்டும் போதும், உங்கள் வாழ்வில் புதியதொரு தொடக்கம் உண்டாகும்.